முருகன் நினைவு kabaddi குழு கேப்டன் எங்கிருந்தாலும் கமிட்டியை நாடவும். மற்றும் செவனஸ் டைமண்ட் கோவை கேப்டன்.
கையில் வச்சுக்க தோணுகால் ஒரு ஆளு கரெக்டா தெளிவா போடுங்க. கடைசி நேரம் நல்லா பெருசா போடுங்க.
ஒண்ணுமே தெரியலப்பா, வீரர்கள் உயிரை கொடுத்து விளையாடுறாங்க. நீங்க தெளிவா எழுதுங்க, பாயிண்ட்டுகள்லாம் கரெக்டா எழுதுங்க.
நல்லா பெருசா போடுங்க பாயிண்ட்.
லைன் அம்பையர் கரெக்டா பாருங்கய்யா. முருகன் நினைவு kabaddi குழு கணக்கனேந்தல் அணி தலைவர் கோவை அணியினர் எங்க இருந்தாலும் வாங்க எல்லாரும். முருகன் நினைவு kabaddi குழு வாங்க, கோவை வாங்கய்யா, எல்லாரும் வாங்க, போட்டோ எடுத்துக்கலாம் வாங்க. கோப்பையை வாங்கிட்டு போட்டோ எடுத்துக்கலாம் வாங்க. ஏன் வந்துட்டு திரும்பி போறீங்க? வாங்க. முருகன் நினைவு kabaddi குழு கணக்கனேந்தல் வாங்கய்யா.
டூ ஆர் டை தோணுகால் டூ ஆர் டை.
முருகன் நினைவு kabaddi குழு கேப்டன், முருகன் நினைவு kabaddi குழு கேப்டன் கணக்கனேந்தல் ஐயா எங்க இருந்தாலும் சீக்கிரம் வாங்க. உங்களுக்காக கோவை கேப்டன் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். வாங்கய்யா.
பாயிண்ட் போறாலும் தெளிவா போடுவானே. அம்பையர் எப்படி கொடுக்குறதா பார்த்து போடுங்க பாயிண்ட. தோணுகால் 2 வெற்றி புள்ளிகளும் ஆலங்குளம் அணி 1 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டம்.
முருகன் நினைவு kabaddi குழு கேப்டன் கணக்கனேந்தல் எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடவும். முருகன் நினைவு kabaddi குழு கேப்டன் மணி கணக்கனேந்தல் எங்க இருந்தாலும் கமிட்டியிடம் வரவும். சீக்கிரம் வாப்பா.
கையில வச்சுக்கயா, தூக்கி விடுங்கயா.
தூக்கி தூக்கி.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 2-2. கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்கய்யா. ஃபைனல் மேட்ச் நல்லா விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. கடிச்சுக்கிட்டு இரண்டு அணிகளுமே சம வெற்றி புள்ளி.
மூன்றாவது பரிசு தொகையை வழங்குவதற்காக நமது சித்தப்பா கி.
சைட்ல நிக்கிறவங்க உட்காருங்க.
ஜெயமுருகன் மற்றும் வடிவேலு சிவகுமார் சித்தப்பா மூன்று பேரையும் கமிட்டி சார்பாக அழைக்கிறோம்.
அண்ணே அண்ணே
ஜெயமுருகன், வடிவேலு, சிவகுமார் சித்தப்பா மூன்று பேரையும் மூன்றாவது பரிசு கொடுப்பதற்காக கோவை கௌதம் நினைவாக கோவை அணி தட்டி செல்கிறது. நாலாவது பரிசை தருவதற்காக முருகன் நினைவு kabaddi குழு கணக்கனேந்தல் தட்டி செல்கிறது. அந்த பரிசு தொகையை வழங்குவதற்காக நமது தம்பி பாலமுருகன் மற்றும் சுப்பாராமன் அவர்கள் அந்த பரிசு தொகையை வழங்குவதற்காக மேலே அழைக்கப்படுகிறோம்.
கையில வச்சுக்கப்பா. ஆலங்குளம்.
மற்றும் அதற்கான வெற்றி கோப்பையை வழங்குவதற்காக நமது
ஏய் தூக்கி விடுங்கய்யா, தூக்கி விடுங்கய்யா. First half side change. இரண்டு அணிகளுமே ஒரு ஒரு காரங்கடாப்பா.
கணக்கனேந்தல் இருப்பு சிவகாசி பழனிமுருகன் டிரான்ஸ்போர்ட். இதற்கான பரிசு தொகையை பாலமுருகன் சுப்பாராமன் அவர்கள் வழங்குகிறார்கள்.
கடைசி 5 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
அடுத்தபடியாக மூன்றாவது பரிசை தட்டிச் செல்லும் அணி கௌதம் நினைவாக கோவை அணி தட்டிச் செல்கிறது. 7 டைமண்ட்ஸ் கோவை அணி தட்டிச் செல்கிறது. அதற்கான பரிசு கோப்பையை ஆர். மணிசேகர் அவர்கள் வழங்குகிறார். பரிசு தொகையை கி. ஜெயமுருகன், வடிவேலு, சிவகுமார் சித்தப்பா அவர்கள் வழங்குகிறார்கள்.
இந்த மூன்றாவது பரிசை நம்மளுக்கு பரிசாக கொடுத்த கே ராஜேந்திரன் பிஏ ஒன்றிய வைஸ் சேர்மன் கல்குறிச்சி அவர்கள் நமக்கு பரிசாக வழங்கியுள்ளார். அவர் வர முடியாத சூழ்நிலையால் கொடுத்துள்ளார்கள்.
கடைசி 4 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். Second half first time out for K Alangulam.
பரிசு தொகை கொடுத்த சிவகுமார் சித்தப்பா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக வடிவேல் சித்தப்பா அவர்களுக்கும்
Third raid.
Vadivel சித்தப்பா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
Alangulam அணிக்கு do or die.
அடுத்தபடியாக கி ஜெயமுருகன் சித்தப்பா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. செந்தில் மாமா அவர்கள் சிவகாசி எங்கிருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
Third raid. கடைசி 3 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். இறுதி ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். வெற்றியை தீர்மானிக்கும் கடைசி 3 நிமிடம்.
நமது செந்தில் மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஐந்தாம் பரிசு கொடுத்த நமது செந்தில் நாகசித்தர் அவர்களின் சித்தப்பா கௌரவிக்கப்படுகிறது.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 4-4.
ஐந்தாவது பிரைஸ் கொடுத்த கு போஸ் ரவி கணேஷ் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டியை நாடவும். கு போஸ் பாக்கியம் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டியை நாடவும்.
இரண்டு அணிகளுமே சம வெற்றி புள்ளிகள்.
வாஸ்தவா.
கடைசி 2 நிமிடம். வெற்றியை தீர்மானிக்கும் ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். முதல் பரிசுக்கான கோப்பையை தட்டி செல்ல போகும் அணி தோணுகாலா ஆலங்குளமா?
அடுத்தபடியாக போஸ் பாண்டி மணிசேகர் வணிக வரித்துறை அவர்களை வருக வருக என கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம். எங்கிருந்தாலும் போ மணிசேகர் விழா கமிட்டியை நாடவும்.
தேர்ட் ரைட் ஆலங்குளம் அணியினருக்கு டூ ஆர் டை. 2 வெற்றி புள்ளிகள் தோணுகால் அணியினருக்கு. Third raid do or die. கடைசி ஒரு நிமிடம். வெற்றியை தீர்மானிக்கும் இறுதி ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். வெல்லப்போகும் அணி தோணுகாலா ஆலங்குளமா?
கடைசி ஒரு நிமிடம்.
கையில கையில வச்சுக்கப்பா.
கையில பிடிச்சு வைங்க.
ஆலங்குளம் 1 point for Alangulam. கையில வச்சுக்கப்பா.
எல்லா வீரர்களும் கத்தாதீங்கப்பா, கேப்டன் மட்டும் பேசு.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் கே ஆலங்குளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஃபைனல் அணி ஆலங்குளம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நடந்து முடிந்த ஆட்டத்தில்.